அ ஹர்ஷா, தமிழ்நாடு வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம், கோயம்புத்தூர்.
வாருங்கள் ஹர்ஷா. ஹர்ஷா, உங்களுக்கான தலைப்பு நாம் கேட்க இருக்கின்றோம். நிறைவான போட்டியாளர் என்றாலும் அரங்கம் நிறைந்த மன நிறைவான பேச்சை நாங்கள் எதிர்நோக்கி இருக்கின்றோம். சரிங்களா? வலிமை மிகுந்த அந்த பேச்சிற்கு உண்டான தலைப்பு என்ன நடுவரிடம் கேட்போம்.
மிக மிக சிறப்பான தலைப்பு அவருக்கு வந்திருக்கிறது. இன்றைக்கு சமுதாயத்திற்கு சொல்ல வேண்டிய கருத்து, அதனால் அதை மிகச்சரியாக சொல்லுவார் என்று நினைக்கிறோம். முன் நின்று பின்னோக்கா சொல், புறம் கூறாமை என்ற அதிகாரத்தில்.
ஆடடா, ம்,
புறம் பேசுவது எவ்வளவு தவறுன்னு வள்ளுவன் சொன்ன குறள்களில் ஒன்று. அதிலே அவருக்கு இப்போது முன்னின்று பின்னோக்கா சொல் என்பது தலைப்பு.
தயாரா? வாழ்த்துகள். ஹர்ஷாவிற்காக ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுங்க.
அனைவருக்கும் வணக்கம். திருக்குறளை கற்றவன் மாந்தனாவான், திருக்குறளை ஆய்பவன் அறிஞனாவான், திருக்குறள் வழி வாழ்பவன் தெய்வமாவான் என்னும் மும்முத்துக்களை முழக்கமாய் முன்வைத்து பழியில்லாமல் வாழ்தல், புகழ் உண்டாக வாழ்தல், புகழும் கருதாது வாழ்தல் என்னும் முவ்வைரங்களை வாழ்வியல் படிநிலை வளர்ச்சியாக ஓதி ஒழுக விரும்பிய நம் வள்ளுவப் பெருந்தகையின் திருக்குறளிலே புறங்கூறாமை அதிகாரத்தில் நூற்றி எண்பத்தி நான்காவது குறளின் இரண்டாவது அடியான முன்னின்று பின்னோக்கா சொல் என்பது என் தலைப்பு. நாம் வசிக்கும் இடங்களில், வேலை பார்க்கும் அலுவலகங்களில் நம் கண்களுக்கு முன்பாக அன்பான தேனொழுகும் வார்த்தைகளால் பேசிவிட்டு பின்பு முதுகுக்கு பின்னால் இல்லாததையும் பொல்லாததையும் பேசும் நபர்களை நாம் பார்த்திருப்போம். இப்படி பேசுவது முறையா என்று கேட்டால் அதற்கு வள்ளுவன் சொன்ன பதில், கண்ணின்று கண்ணற சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்கா சொல். அதாவது நேருக்கு நேராக நின்று எதிரே இருப்பவர் கண்களை மூடிக்கொள்ளும் அளவிற்கு இடித்துரைத்தாலும் கூட அவர் இல்லாத நேரத்தில் தவறான செய்திகளை புறத்தில் சொல்வது கூடாது என்பது வள்ளுவன் இங்கே கூறுகின்ற வாக்கு. ஒருவரை பற்றிய குற்றங்களையும் குறைகளையும் நேரடியாக அவர் முன்னிலையில் இடித்தும் கடிந்தும் சொல்லிவிடுதல், அவர் அந்த குற்றத்தை திருத்திக் கொள்ள வேண்டும் என்ற நல்லெண்ணத்தில் அக்கறையில் சொல்வது. அப்படிப்பட்ட நட்பை நாம் சேர்த்து கொள்ள வேண்டும் என்பதனை அழச் சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொள்ளல் என்ற குறளிலே புலப்படுத்துகிறார் தெய்வ புலவர். ஆனால் அதற்கு மாறாக நண்பரை போல நெருங்கி பழகி தெரிய வேண்டிய செய்திகளை எல்லாம் தெரிந்து கொண்டு மற்றவரிடம் சென்று தூற்றி பழித்து புறம் பேசுவார் நட்பு எந்த வகையிலும் நாம் தவிர்க்கப்பட வேண்டும் என்பதை எனைத்தும் குறுக்குதல் ஓம்பல் மனை கெழீஇ மன்றில் பழிப்பார் தொடர்பு என்ற குறளிலே எச்சரித்து சென்றிருக்கிறார் நம் தெய்வ புலவர். ஒருவரை பற்றிய நல்ல செய்திகளை இங்கே பேசுவதற்கும் விருப்பமில்லை, கேட்பதற்கும் விருப்பமில்லை. இந்த உலகத்தில் கெட்ட செய்திகள் எவ்வளவு வேகமாக பரவுகிறதோ அந்த அளவிற்கு இங்கே நல்ல செய்திகள் பரவுவதே இல்லை. அதனால் தான் சிறுமையான கருத்துக்களை எல்லாம் புறங்கூறாது காத்துக் கொள்ளுதல் வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார் நம் சான்றோர்கள். இவ்வாறு கண்டு ஒன்று சொல்லேல் என்கிறது ஆத்திச்சூடி, ஒருவனை பற்றி ஓரகத்திரு என்கிறது கொன்றை வேந்தன், குற்றம் ஒன்றும் பாராட்டி திரிய வேண்டாம் என்கிறது உலக நீதி, பிறரால் பெருஞ்சூட்டு வேண்டுவான் யாண்டும் மறவாமே நோற்பது ஒன்று உண்டு, பிறர் பிறர் சீரெல்லாம் தூற்றி சிறுமை புறங்காத்து யார் யாருக்கும் தாட்சி சொல்லல் என்கிறது நீதிநெறி விளக்கம். அறம் கூறும் நாயென்ப நாவும் பிழையும் புறம் கூற்று கேளார் என்பர் என்கிறது அறநெறிச்சாரம். தீய பரப்பு சொல் சான்றோர் வாய் தோன்றா என்கிறது நீ பழமொழி. இப்படி புறங்கூறுதல் என்பது நம்மை அறியாமல் நாம் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு பாவம். அத்தகைய பாவச் செயல் நம் சகோதரனின் மாம்சத்தை நாம் உண்பதற்கு சமமாக கருதப்படுகின்றது. அப்படிப்பட்ட தீய குணமான புறங்கூறுதலை கைவிடுதல் எவ்வாறு என்பதற்கான விடையையும் வள்ளுவனே தெரிவிக்கின்றார். ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மண்ணும் உயிர்க்கு என்ற குறளிலே வழிகாட்டிச் சென்றிருக்கின்றார் நம் வள்ளுவர். இதே கருத்தை தான் உன் கண்ணில் இருக்கும் உத்திரத்தை பார்க்காமல் உன் சகோதரனின் கண்ணில் இருக்கும் துரும்பை பார்ப்பது ஏன் என்கிறது திருவிவிலியம். தெருவோரம் திண்ணையோரம் தினம் நாவு புறம்பாடும், புறம்பாடி என்ன பயன்? நாளை பூட்டு போடும் வாய்களுக்கு புறம்பாடி என்ன பயன்? நரம்பில்லா நாவு நாளும் பேசும், வரம்பு மீறினால் நாளை நம்மையும் கொல்லும். நலிவடைந்து விடாதீர்கள், நாவை விற்று பரிதவித்து போவீர்கள். நாளை சிந்தியுங்கள் சற்று. புறம் கூறுதல் தவிர்ப்போம், வள்ளுவன் வழி நடப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி.
மிக சரியான ஒரு தலைப்பு நிறைவாக இங்கு உங்களுக்கு கிடைத்தது. அதற்கு நீங்கள் எந்த அளவிற்கு அழகும் ஆழமும் சேர்த்திருக்கிறீர்கள் என்று நடுவரிடம் கேட்போம்.
மிக அழகான கருத்துக்களோடு தொடங்கினார். மனிதனுக்கு சொல்லப்பட்ட மிகச்சிறந்த கருத்துக்கள் திருக்குறள் என்று. நீங்கள் இதை கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இறைவன் மனிதனுக்கு கொடுத்தது பகவத்கீதை, மனிதன் இறைவனுக்கு கொடுத்தது திருவாசகம், மனிதன் மனிதனுக்கு கொடுத்தது திருக்குறள்.
திருக்குறள்.
அதில் மிகச்சிறந்தது நீங்கள் சொல்லுவதைப் போல அது புறங்கூறுவதுன்னு ஒரு போதையாகவே ஆகிவிட்டது. நீங்களே ரொம்ப சிறந்த சொற்றொடர். ஒரு மாதிரி அடிமையாகவே ஆயிட்டோம். ஒரு சீன பழமொழி உண்டு, மிகச்சிறந்த மனிதர்கள் கருத்துக்களை பற்றியே பேசுகிறார்கள். சாதாரணமான மனிதர்கள் நிகழ்ச்சிகளை பற்றி பேசுகிறார்கள். கீழ்த்தரமான மற்றவர்கள்தான் அடுத்தவர்களை பற்றி பேசுகிறார்கள் என்று ஒரு சீன பழமொழி. வள்ளுவன் அது கோமா என்ன எழுதுறான்? புறம் கூறி பொய்த்து உயிர் வாழ்தலின் சாதல் அறம் கூறும் ஆக்கம் தரும். புறம் பேசிதான் உயிர் வாழ்றதுக்கு நீ செத்து போடா என்கிறான். அதனால்தான் வள்ளல் பெருமான் கூட உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை. நல்ல கருத்தை எடுத்து ரொம்ப அழகா பேசுனீங்க. சிறந்த செறிவான கருத்து. உங்களுடைய வெளிப்படுத்தும் முறை இன்னும் நிறைய பக்குவப்படணும். அது வந்து உங்களோட பழக்கம் தான், செந்தமிழும் நாப்பழக்கம் தானே. அப்படி பயிற்சி பெற்று வர வர கருத்தை நல்லா சொல்றீங்க. உங்களுடைய அந்த பேச்சு வெளிப்படுத்தும் முறை இதெல்லாம் சரியாயிட்டா உச்சரிப்பும் நல்லா இருக்கு. இன்னும் சிறந்த பேச்சாளராக நீங்கள் வருவீர்கள். உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
ஆஹா, மிக்க மகிழ்ச்சி அர்ஷா. ஆனா உங்களிடம் கொடுக்க என் கரங்களில் ஒன்றுமில்லையே, வாழ்த்த மட்டும் செய்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. நிகழ்ச்சியினுடைய நிறைவுக்கு நாம் நெருங்கிவிட்டோம். நீங்கள் உங்கள் இருக்கைக்கு செல்லலாம். ஸ்ரீராம் இலக்கிய கழகம் வழங்கும் குறள் பேசு வாகை சூடு கல்லூரி மாணவர்களின் இந்த பிரிவிற்கான நிறைவான பகுதியை நாம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றோம். அனைத்து மாணவ மணிகளும் மிகச் சிறப்பாக தன்னுடைய திறனை இந்த அரங்கத்தில் வெளிக்காட்டி இருக்கின்றார்கள். நடுவர்களினுடைய நிலை கொஞ்சம் கவலைக்கிடமான ஒரு நிலைதான் இருந்தாலும் நேரம் அவர்களுக்கும் தேவைப்படுகின்றது. இந்த நேரத்தில் ஒரு மிகச்சிறந்த ஒரு விஷயத்தை சொல்லி நாம் ஒரு சிறு இடைவெளி எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா சிறு மாணவர்கள் என்னும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் நீ இதில் பங்கெடுத்துதான் ஆக வேண்டும், இது என்னுடைய பிரியம் என்று கூறலாம். அடுத்த நிலையில் கொஞ்சம் பெரிய மாணவர்களையும் கொஞ்சம் ஆணையிட்டு நிச்சயமாக தமிழ் வழியிலும் வள்ளுவம் வழியிலும் நீ செல்ல வேண்டும், இந்த போட்டியை முக்கியமாக எடுத்து பயணம் செய் அப்படி என்று கூறலாம். ஆனால் கல்லூரி மாணவர்கள் தாங்களாகவே நினைத்தால் மட்டுமே இந்த இடத்திற்கு வர முடியும். ஏன்னா முடிவெடுக்கக்கூடிய இடத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். அப்படி முடிவெடுத்து வந்த மாணவ மணிகள் ஒவ்வொருவருமே உங்களுக்கு கொடுத்த தலைப்பிற்கு அழகு சேர்க்க உங்களால் இயன்ற அனைத்து முயற்சிகளையும் இட்டீர்கள். இதை இங்கே நிறுத்தி விடாதீர்கள். இந்த பயணத்தை தொடருங்கள். தொடரும் பொழுது உங்களுடைய இரு கைகளையும் விரித்து கொண்டு தொடருங்கள். கூட யாரையெல்லாம் வருகிறார்களோ அப்படியே அள்ள அணைத்து இழுத்து செல்லுங்கள். அது அன்பான ஒரு இழுப்பாக இருக்க வேண்டும். அதன் மூலமாக நிறைய தமிழ் ஆர்வலர்களும் நிறைய தமிழ் அறிஞர்களும் இது போன்ற நிறைய நடுவர்களும் உருவாக வேண்டும். அதற்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நடுவர்களுக்காக நாம் ஒரு சிறிய நேரம் கொடுப்போம். அந்த நேரத்திற்கு பிறகு இறுதி முடிவு, அனைத்து போட்டியாளர்களுக்கும் ஊக்கப்பரிசு. இதை தாண்டி ஸ்ரீராம் குழுமம் வழங்கக்கூடிய முதல் இரண்டு மூன்றாம் பரிசு யாருக்கு செல்கிறது, யாரு அந்த வெற்றி வாகையை சூட இருக்கிறார் என்பதை காணலாம். ஸ்ரீராம் இலக்கிய கழகம் வழங்கும் குறள் பேசு வாகை சூடு கல்லூரி மாணவர்களுக்கான இந்த இறுதி சுற்றின் வெற்றியாளரை நெருங்கிய இந்த தருணத்தில் இரண்டு முக்கியமான விஷயங்கள். ஒன்று, மற்ற போட்டிகளுக்கு நாம் செல்லும் பொழுது வெற்றியாளர்களை பார்த்து கைத்தட்டி வாழ்த்தி அவங்க நடனம் ஆடினாங்கன்னா அதை நம்மால் முடியாது, முயற்சி செய்தாலும் அது நமக்கு சாத்தியமல்ல. பாடினார்கள் என்றால் பாட முடியும், தனியாக நமக்குள்ளேயே பாடிக்க முடியும். ஆனால் இன்றைக்கு அவர்கள் உரைத்ததை நாமும் உணர்ந்தோம், உள்வாங்கினோம். இன்றைக்கு நாம் எல்லோருமே இங்கு கற்று வள்ளுவனினுடைய பிள்ளையாக இங்கு நடுவர்கள் உட்பட அமர்ந்திருக்கின்றோம் என்பதுதான் பெரிய மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சியில் வைக்கக்கூடிய ஒரு வேண்டுகோள், நல்ல பேச்சாளருக்கு தேவையான ஒரு மிக முக்கிய ஆயுதம் என்னவென்றால் இந்த மாதிரி பார்வையாளர்கள், ரசிகர்கள், அவர்களுடைய உற்சாக கைத்தட்டல். ஒருவர் கூட நகராமல் மிக அழகாக உங்களுடைய உறவாக இருக்கட்டும், இல்லை மற்ற போட்டியாளராக இருக்கட்டும், ஒவ்வொருவருடைய பேச்சையும் ரசித்து ரசித்து அவர்களுக்கு உங்களுடைய பாராட்டை அள்ளி தந்திருக்கிறீர்கள். இந்த மாதிரியான ரசிகர்கள் நிறைய சேர சேரதான் இந்த மாதிரியான வள்ளுவனின் முத்துக்கள் நமக்காக கிடைத்து கொண்டே இருப்பார்கள். ஆதலால் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க நேயர்களாகிய நீங்களும் இந்த பயணத்தில் இணைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அன்பான வேண்டுகோள். அது மட்டுமல்லாமல் இந்த பயணத்தை எக்காரணத்தை கொண்டும் நாங்கள் நிறுத்த மாட்டோம், வருடம்தோறும் இது தொடரும் என்று நம்மோடு கைகோர்த்து கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீராம் குழுமத்திற்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இதோ நம்முடைய நடுவர்களுக்கு அன்பினை பரிமாறுவதற்காக நாம் அழைக்க இருக்கக்கூடிய சிறப்பான நபர் ஸ்ரீராம் சிட்ஸினுடைய உதவி துணைத் தலைவர் திரு ரமேஷ் பார்த்திபன் அவர்களை அரங்கம் நிறைந்த கைத்தட்டலோடு அழைக்கின்றோம். ஒவ்வொரு முறையும் இந்த நிகழ்ச்சிக்காகவும் போட்டிக்காகவும் நாம் அழைக்கும் பொழுதெல்லாம் மறுப்பு கூறாமல் மகிழ்வோடு வரக்கூடியவர்கள் தான் நம்முடைய நடுவர்கள். அந்த மூன்று நடுவர் பெருந்தகைகளை இப்பொழுது நாம் அரங்கிற்கு அழைக்கின்றோம். மூவரையும் அன்போடு அழைக்கின்றோம். அரங்கம் நிறைந்த கைத்தட்டலோடு உங்கள் முன்னால் எழுத்தாளர் வழக்கறிஞர் தா ராமலிங்கம் ஐயா அவர்கள், பேராசிரியர் விஜயகுமார் ஐயா அவர்கள், நற்றமிழ் நாயகி முனைவர் நசீமா அவர்கள். இந்த சிறப்பான அரங்கில் ஸ்ரீராம் குழுமத்தின் சார்பாக நம்முடைய நடுவர்களுக்கு ஓர் அன்பின் பரிமாறல் உங்கள் முன்னால். மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு இந்த இடத்தில் உங்களுடைய நிறைவான உணர்வு எப்படி இருக்கின்றது என்பதை எங்களுக்காக ஒவ்வொருவரும் கூற வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
செவிக்கு சிறிது உணவில்லாத போது வயிற்றுக்கும் ஈயப்படும்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்தையும் கடந்து, ஏன்னா இப்பெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, ஏழு மணிக்கெல்லாம் நம்ம வந்து இரவு உணவு முடிச்சுக்கணும்னு சொல்கிறாங்க. புதுசாக நிறைய சொல்கிறாங்க இல்லையா, நிறைய விஷயங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அதையும் தாண்டி இந்த குறள் பேசு வாகை சூடு நிகழ்வில் இவ்வளவு நேரம் பல மாவட்டங்கள்லேருந்து வந்திருக்கக்கூடிய பெற்றோர்கள், மாணவர்கள், அதை விட குறிப்பாக இன்னைக்கு நான் பார்த்தது கல்லூரி மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் பார்த்தீங்கன்னா அறத்துப்பாலும் பொருட்பாலும். அதை கவனிச்சிங்க இல்லையா? ஏன்னா இன்றைய இளைய தலைமுறை உள்வாங்கிக் கொள்ள வேண்டிய இரண்டு பெரும் தலைப்பு அது இல்லையா? இந்த ரெண்டுமே கொண்டு போகணும் இவங்களுக்குள்ளன்றது மிக அழகாக ஸ்ரீராம் இலக்கிய கழகம் ஆலோசித்து இந்த தலைப்புகளை கொடுத்திருக்கிறார்கள். முதல்ல அதுக்கு நம்ம ஒரு பெரிய வாழ்த்துக்களை இந்த இலக்கிய கழகத்துக்கு தெரிவிச்சுக்கலாம். நான் ஏற்கனவே சொன்னது போல இணையதளத்துல மூழ்கி கிடக்கின்ற மாணவர்கள், நான் அப்படி ஒரு ஒரு மூணாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ் பிள்ளைங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட நமக்கு தெரியாத விஷயம்லாம் சொல்றாங்க செல்போன்ல. அந்த அளவுக்கு கணினி மயமாகிவிட்ட, முகநூல் மயமாகிவிட்ட எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் இல்லைன்னா நாங்கள் இல்லைங்க, அதை இருந்து பிரிச்சா அவ்வளோதான், அந்த பையன் மென்டல் ஆயிடுவான்ற அளவுக்கு நம்ம நிறைய பார்க்குறோம், நிறைய விஷயங்களை கேள்விப்படுறோம். அப்படிப்பட்ட யுகத்தில் கலைக்கல்லூரியிலிருந்து மட்டுமல்லாமல் மருத்துவக் கல்லூரி, வேளாண் கல்லூரி, இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய வித்தியாசமான கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள்லேருந்து இந்த தடவை வந்திருக்காங்க மாணவர்கள். பெரிய வரவேற்பு முதல்ல நம்ம கை கரவொலி வழியாக அவங்களுக்கு நம்ம தெரிவிச்சுக்கலாம், வரவேற்கணும். ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இந்த எல்லா கல்லூரிகளிலும் ஒரு அமைப்பு உண்டு, கலை நிகழ்வு ஒருங்கிணைப்பாளர். அந்த மாதிரி ஒரு ஒரு ஒருங்கிணைப்பாளராக இருக்கும் பொழுது நிறைய நமக்கு எல்லா கல்லூரிகள்ல இருந்து போட்டிகள் வரும். ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறது என்ன மேம் இது ரியாலிட்டி ஷோவா, எந்த channel, எந்த டான்ஸா, ட்ராமாவா, அது நிறைய இருக்கு, நிறைய போட்டிகள் உங்களுக்கு தெரியும். இலக்கியம்னு போன உடனேயே தமிழே வராது மேடம், சாரி, தமிழ் போட்டியெல்லாம் ஐயோ திருக்குறள் போட்டியா, கம்பராமாயணம். ஏன்னா கம்பன் கழகம் வருடா வருடம் நாங்கள் மாணவர்களை அனுப்பும்போது கம்பன் கழகம் வேணாம் மேடம், அங்கெல்லாம் வேற லெவலில் பேசுகிறாங்க மேடம், அங்கே சும்மா பேசினா கூட திட்டுறாங்க மேடம் போல. அப்படிப்பட்ட சூழலில் இவ்வளவு இலக்கியங்களை இந்த பத்து முத்துக்களும் கொண்டு வந்து இந்த மேடையை இன்னைக்கு ஒரு இலக்கியமாகவே மாற்றிவிட்டார்கள். அதற்கும் எங்களுடைய சிரம் தாழ்ந்த நன்றிகள்.
ஆஹா.
எவ்வளவு இலக்கியங்களை கொண்டு வந்தாங்க இந்த சிறிய குழந்தைகள். எதுக்கு நான் இந்த நேரத்தில் இதை சொல்ல வரேன்னா, குரல் நல்லா இருக்கணும் முதல், இரண்டாவது உச்சரிப்பு, ழகர லகரம், தகரம் நகரம், நகரம் நகரம் நகரம், மூணு இருக்கு இல்லையா? அந்த உச்சரிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சில குழந்தைங்க அவ்வளோ அழகான கருத்து செறிவு, ஆனா அவங்களுடைய அந்த வெளிப்படுத்தும் பாங்கு, அந்த தமிழ் உச்சரிப்பு சரியா இல்லாத நமக்கு ஒரு சின்ன நெருடல் வருது. ஏனோ இந்த குழந்தையை யாரும் வந்து நெறிப்படுத்தவில்லையோ என்ற ஒரு சிறிய ஒரு வேதனை, அவ்வளவுதான். இதை யாரையுமே நான் குற்றப்படுத்த விரும்பவில்லை. அதுக்கு அடுத்தபடியாக வெளிப்படுத்தும் பாங்கோடு சேர்ந்து கருத்து செறிவோடு சேர்ந்து அந்த தலைப்பை ஒட்டிய ஆழ்ந்த ஆராய்ச்சி. இப்போ ஒரு தலைப்பு கொடுத்தாங்கன்னா எல்லாரும் இதை தான் பேச போறாங்கன்ற ஒரு பொதுவான ஒரு நமக்கு ஒரு எண்ணம் இருக்கும். இதை தாண்டி நான் எப்படி இந்த தலைப்பை அணுகப் போகின்றேன், என்னுடைய அணுகுமுறை எவ்வாறு இருக்கும், எதை பேசினால் அந்த அரங்கம் மெய் சிலிர்க்கும், நானே தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் ரொம்ப சீரியஸா பேசுறாங்க, வேணாம், கொஞ்சம் நகைச்சுவை உணர்வு, கொஞ்சம் எள்ளல் வரலாம் இல்லை, கொஞ்சம் நகைச்சுவை உணர்வு வரலாம். அதே போல எல்லாரும் அப்படியே உள்ள பூந்து போய், அதாவது எங்க நான் மனப்பாடம் பண்ணது மறந்து போயிடுவேனோ, அப்படிப்பட்ட ஒரு நிலை இருந்தது இல்லையா? வேண்டாம், நல்லா உள்வாங்கிக்கோங்க, இயல்பா பேசுங்க. யாருமே இல்லை உங்க முன்னாடி, நீங்க மட்டும்தான் பேசுறீங்க, அப்படி பேசுங்க. வருங்காலத்தில் அவங்க சொன்ன மாதிரி, இந்த தொகுப்பாளர் நீ சொன்னது போல இது நிறுத்தவே நிறுத்தப்படாது. இந்த இலக்கிய கழகம் தொடர்ந்து தன்னுடைய சேவையை செய்து கொண்டே இருக்கும். நிச்சயமாக மீண்டும் மீண்டும் உங்கள் அனைவரையும் இந்த மேடையில் நாங்கள் எல்லோரும் சந்திக்க வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பமாக இருக்கிறது. மீண்டும் ஒரு முறை ஸ்ரீராம் இலக்கிய கழகத்திற்கு எங்கள் அனைவரின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வை இவ்வளவு அழகாக ஒருங்கிணைத்து கொடுத்த ராம்குமார் சாருக்கும் அவருடைய குழுவினர்களுக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய நன்றியையும், குறிப்பாக அழகான தமிழோடு தொகுப்பாக இந்த நிகழ்வை தொகுப்பாக அமைத்து தந்த ஆர்த்தி அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாழ்த்தி அமைகின்றேன்.
நம்முடைய முனைவர் நசிமா அவர்கள் சொன்னதைப் போல முதல்ல ஸ்ரீராம் நிறுவனத்துக்கு நன்றி. என்ன காரணம்னா, தொடர்ந்து இத்தனை ஆண்டுகளாக மாணவர்களை திருக்குறளை படிக்க வைக்கிறார்களே, அதற்காக அவர்களுக்கு நாம் நன்றியும் பாராட்டும் தெரிவிக்க வேண்டும். ஏன் அதற்கு தனி நன்றி பாராட்டு என்பதையும் சொல்லிவிடுகிறேன். இலக்கிய மேடைகள் ஒரு முப்பது நாற்பது வருடங்களுக்கு முன்னர் இருந்தாற் போல இப்போது இல்லை. ஏறத்தாழ இந்த குழந்தைகளுடைய வயதிலே நான் இருந்த போதே மேடைகளில் மறைந்த தவத்திரு குன்றக்குடி அடிகளார், திருக்குறளார் முனுசாமி, ஐயா ஆசா ஞானசம்பந்தனார், முமு இஸ்மாயில் நீதியரசர், கம்பனடிப்பொடி சா கணேசன், கீவா ஜெகநாதன், இப்படிப்பட்டவர்கள் மேடையை ஆட்சி செய்தார்கள். சிறந்த தமிழ், நல்ல உச்சரிப்பு. நீங்கள் சென்னை கம்பன் கழகத்திலே உங்கள் மாணவர்கள் சொல்லுவார்கள் என்று சொன்னீர்களே, நான் கம்பன் அடிப்படையவர்களை பற்றி சொல்லுகிறேன். தவறுதலாக ஒரு சொல் மேடையிலே உச்சரிக்கப்படுமானால் முதல்ல அவர் பண்ற வேலை எதிர உட்கார்ந்து அவர் தலையில் அடிச்சுக்குவார். பின்பு இறங்கினவுடன் அந்த இளைஞர்களுக்கு அதை எப்படி பேச வேண்டும் என்று சொல்லுவார். இலக்கிய மேடைகள் அப்படி இருந்ததை என்னுடைய இளமை காலத்திலே இருந்து பார்த்த நான், இன்று மேடைகள் அப்படி இல்லை. நீங்கள் எல்லாரும் நெட்டு பார்க்குறீங்க, யூடியூப் பார்க்குறீங்க. யூடியூப்பில் உங்களுக்கு வரக்கூடிய ரெண்டு மூணு நிமிஷம் ரீல்ஸில் பேச்சுக்கள் பார்க்குறீங்க. எப்படி இருக்குது பேச்சு? பட்டிமண்டபங்கள் எப்படி இருக்கின்றன? குன்றக்குடி அடிகளார் பட்டிமண்டபத்தை நீங்கள் கேட்க வேண்டும். அதெல்லாம் அந்த காலத்தில் இவ்வளவு டெக்னாலஜி டெவலப்மெண்ட் இல்லாததுனால அது இல்லாமல் போச்சு. அப்படி நெறிப்படுத்தியது போய் இன்றைக்கு மன வருத்தம் தரக்கூடிய நிலையில் தான் மேடையில் இருக்கின்றன. விஜயகுமார் ஒத்துக்கொள்வார்னு நினைக்கிறேன். அந்த சூழ்நிலையில் ஒரு நிதி நிறுவனம் நடத்தக்கூடிய ஸ்ரீராம் குரூப் இப்படி ஒரு அமைப்பை வைத்து தொடர்ந்து திருக்குறளை நினைக்க வைக்கிறார்களே, அதற்காகத்தான் அவர்களுக்கு பாராட்டு என்று நான் சொன்னேன். என்னன்னா, இந்த வாய்ப்புகள் நீங்க இளைஞர்களை எப்போதுமே குறை சொல்லக்கூடாது. மேடையிலே பேசுகிறவர்களும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அவங்க புகழுக்காக அவங்க வணிகத்துக்காக மாறிவிட்டு இன்னைக்கு இதைத்தான் ரசிக்கிறார்கள்னு சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த முத்துக்களை பாருங்கள், ஒருவராவது பிழை பிழையாக பேசினார்களா? உச்சரிப்பில் பிழை இல்லை, கருத்தில் பிழை இல்லை, அவ்வளவு சிந்திக்கிறார்கள். இந்த மேடைகளை ஸ்ரீராம் தராவிட்டால் வேறு யார் கொடுத்திருப்பார்கள் இவர்களுக்கு? நான் ஒன்று உங்களுக்கு சொல்லுகிறேன், இன்றைக்கு மேடைகள் இருப்பதை பார்த்து மேடையில ஜோக்கா அடிச்சு பேசுறாங்கல்ல, ஆரம்பிச்சாலே அடுத்தவனை கிண்டல் பண்றது, இவனை கிண்டல் பண்றது, அது அல்ல மேடை பேச்சு. நம்முடைய இலக்கியம் அது அல்ல. நம்முடைய முன்னோர்கள் அதை நமக்கு சொல்லித்தரவில்லை. நீங்க களப்பிரர் காலம்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்ன நடந்ததுனே தெரியாது. அது மாதிரி இது இலக்கிய உலகத்துக்கு ஒரு களப்பிரர் காலம். ஆனால் உங்களுடைய எதிர்காலம் மிகச் சிறப்பாக அமைய உங்களுக்கு வாழ்த்துக்கள். நீங்கள் நன்றாக வர வேண்டும், வாழ்த்துகிறேன்.
பேராசிரியர் விஜயகுமார் ஐயா அவர்கள்.
தமிழகம் முழுவதும் இருந்து ஐயாயிரம் ஆறாயிரம் பேர் பேசியதிலிருந்து ஒரு பத்து முத்துக்கள், அத்தனையும் தமிழ் வித்துக்கள், நாளைய பேச்சுலகின் சொத்துக்கள் அப்படின்னே சொல்லலாம். நாங்கள் உண்மையிலேயே மூன்று பேரும் யாருக்கு பரிசு கொடுப்பது என்று திக்கி திணறி போனோம் என்பதுதான் உண்மை. பத்து பேருமே பரிசுக்குரியவர்கள். எவ்வளவு இலக்கியங்களை படித்திருக்கிறார்கள். முத்தமிழறிஞர் அழகா சொல்லுவார், புத்தகங்களின் வழி உலகை படித்தால் அறிவை பெறலாம், உலகத்தையே புத்தகமாக்கி படித்தால் அனுபவத்தை பெறலாம் என்று. இந்த பத்து பேருக்கும் இன்றைக்கு கிடைத்திருக்கிற அனுபவம் உண்மையிலேயே மிகச்சிறப்பு. அதுதான் பரிசு. உண்மையே ஸ்ரீராம் இலக்கிய கழகம், அந்த தலைப்பே பாருங்களேன், ரொம்ப பிரமாதமா இருக்குது. குறள் பேசு வாகை சூடு. வாகை அப்படிங்கிற வார்த்தை வெற்றி அப்படிங்கிற பொருள் ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல தலைப்பை தேர்ந்தெடுக்கிறாங்க. ரொம்ப அழகான பேச்சு. உண்மையிலேயே நாளைய பேச்சுலகம் இன்றைக்கு இங்கே அமர்ந்திருக்கிற பத்து முத்துக்களிலே நான் வலம்புரி ஜான் ஐயாவை பார்க்கிறேன், ஐயா கீவாஜா அவர்களை பார்க்கிறேன், இந்த பேச்சாளர்களிலே ஐயா நெல்லைக்கண்ணன், தமிழ் கடல் நெல்லைக்கண்ணன் அவர்களை பார்க்கிறேன். அற்புதமான பேச்சாளர்களாக அந்த பாருங்க பெண்கள் எல்லாம். ஒரு கவிஞன் சொன்னான், அந்த செய்தியோடு நான் முடிச்சுக்கிறேன். பட்டம் போல் இருக்கிறாள் பெண், நூல் என்னவோ ஆண்களிடத்தில் தான் இருக்கிறது என்று ஒரு கவிஞன் வேதனைப்பட்டான். அவன் இன்றைக்கு இந்த மேடையை பார்த்திருந்தால் பெண்கள் பட்டங்கள் இல்லை, அவர்கள் சிறகடித்து பறக்கிற பறவைகள் என்று உணர்ந்திருப்பார். உண்மையிலே நாங்கள் கல்லூரி காலத்திலே பேச்சாளர்களாக இருக்கிற போதெல்லாம் இப்படி பேசல, அற்புதமா பேசுறீங்க. நாளைய பேச்சுலகம் மிகச்சிறந்த அளவிலே இருக்கும். ஐயாவினுடைய வருத்தத்திற்கெல்லாம் மருந்து போடும் என்பதற்கு முத்தாய்ப்பான இந்த முத்துக்கள் சான்றுகள் என்று சொல்லி ஸ்ரீராம் இலக்கிய கழகம், அதே போல நம்முடைய ராம்குமார் அவர்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிற நவயுகம் படி படைக்கின்ற இந்த புதுயுகம் தொலைக்காட்சி தொகுப்பாளினி, நல்ல தொடக்கம் பாதி வெற்றின்னு வாங்க, நல்லா தொடங்கி இருக்கிறாங்க, முழு வெற்றி அடைந்திருக்கிறது. பத்து பேரும் வெற்றியாளர்கள் என்று சொல்லி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மிக்க மகிழ்ச்சி ஐயா. பத்து பேரும் வெற்றியாளர். இருப்பினும் முதல் மூன்று இடம் யாருக்கு என்பதை பார்க்க வேண்டும். அதற்கு முன்பாக ஊக்க பரிசினை பெற இருக்கக்கூடிய மாணவர்களை அழைத்து ஒருவர் பின் ஒருவராக அழைத்து அவர்களுக்கான பரிசை வழங்கிவிடலாம்.
இப்போ ரகசியம் உடஞ்சிருச்சு, மூணு பேர் இறங்கல, அவங்க மூணு பேருக்கும் மூன்று பரிசுன்னு.
மூன்று பேர்.
ஆனாலும் எங்களுக்கு அதுல ஒரு ரகசியம் வைக்கணும்னு தோணுது.
ஆமா, என்ன வைக்கலாம்?
அதனால என்ன வைக்கலாம்னு யோசிச்சு யோசிச்சு முடிவு பண்றோம்னா, முதல்ல மூன்றாவது பரிசு அழைச்சிடலாம்.
அழைத்துடலாம். ஆ,
மூன்றாவது பரிசு பெறுபவர் பிஎஸ்ஜி மருந்தியல் கல்லூரி பீளமேடு கோவையைச் சேர்ந்த சுரேகா.
சுரேகா அவர்களுக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். ஸ்ரீராம் குழுமம் வழங்கக்கூடிய ஐந்தாயிரம் ரூபாய் ரொக்க பரிசும் மூன்றாவது வெற்றிக்கான கோப்பையும் சான்றிதழும் வழங்கப்படுகிறது.
இரண்டாம் பரிசு பெறுபவர் பால பிரியதர்ஷினி, டாக்டர் எம்ஜிஆர் அரசு மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி விழுப்புரம்.
ஸ்ரீராம் குழுமம் வழங்கக்கூடிய ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கான ரொக்க பரிசும் வெற்றி கோப்பையும் சான்றிதழும் வழங்கப்படுகிறது. வாழ்த்துகள்.
முதற் பரிசு பெயர் சொல்லாமலே தெரிந்திருக்க ஆள் யார் என்று வாங்க. அவர் மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த மணிவாசகம் முதற் பரிசு பெறுகிறார்.
ஸ்ரீராம் இலக்கிய கழகத்தினுடைய குறள் பேசு வாகை சூடு கல்லூரி பிரிவிற்கான முதல் வெற்றியாளர் முதல் பரிசினை பெறுகின்றார். இவருக்கு பத்தாயிரம் ரூபாய் ரொக்க பரிசும் வெற்றி கோப்பையும் சான்றிதழும் வழங்கப்படுகிறது. வாழ்த்துக்கள். ஸ்ரீராம் இலக்கிய கழகம் வழங்கிய குறள் பேசு வாகை சூடு இந்த வருடத்திற்கான இடைநிலை, மேல்நிலை, கல்லூரி நிலையில் இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கான போட்டிகள் மிகச் சிறப்பாக நடந்தேறி வெற்றியாளர்களுக்கும் வாகை சூடியாகிவிட்டது. மிக மகிழ்வோடு இருக்கின்றோம். காரணம், வள்ளுவத்தை உணர்ந்தோம் என்பதையும் கடந்து அனைத்து போட்டியாளர்களும் நிச்சய பரிசோடும் வள்ளுவனினுடைய அந்த வாக்கோடும் அடுத்தடுத்த பயணத்தை தொடர இருக்கின்றார்கள். இந்த பயணம் என்றென்றும் ஸ்ரீராம் குழுமத்தோடு இணைந்து நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஆசை. அதற்கு இறைவனும் சான்றோர்களும் தமிழ் ஆர்வலர்களும் நமக்கு துணை நிற்கட்டும். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்து இருக்கக்கூடிய நம்முடைய நடுவர்கள் அனைவருக்கும் சிறப்பு விருந்தினருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். போட்டியாளருக்கும் வெற்றியாளர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் உங்களை அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.